தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மதுரை மாநகராட்சி மண்டலம் மூன்று பெரியார் பேருந்து நிலைய வளாகத்தில் உள்ள சுற்றுலா அரங்கில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை தொடங்கி வைத்து துறை சார்ந்த அரங்குகளில் மனுக்கள் பதிவு செய்வதை பார்வையிட்டு மனுதாரர்களுடன் கலந்துரையாடினார். மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் கே ஜே பிரவீன்குமார், மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன் ஆகியோர் உடன் இருந்தனர். மதுரை மாவட்டத்தில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை முப்பதாம் தேதி வரை நகரப் பகுதியில் இருபத்திரண்டு முகாம்களும் ஊரகப் பகுதிகளில் நாற்பத்து மூன்று முகாம்களும் மொத்தம் அறுபத்தைந்து முகாம்கள் நடத்தப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற முப்பத்திரண்டாயிரத்து ஐம்பத்தைந்து மனுக்களும் பிற சேவைகளை பெற இருபத்தேழாயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று மனுக்களும் என மொத்தம் ஐம்பத்தொன்பதாயிரத்து நானூற்று இருபத்தெட்டு கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.